MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது செப்டம்பர் 29, 2024 ஞாயிற்றுக்கிழமை உலக இதய தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதயம் அறிவியல் ரீதியாக நமது உடலின் அத்துணை அவயங்களுக்குமான இரத்த விநியோகத்தில் இதயம் முழு பங்கு வகிக்கிறது. இதயம் காதல் சின்னமாக காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திரைப்படங்களின் தலைப்புகளிலும் கூட இதயம் ஆட்சி புரிகிறது. இதய கமலம், இதய வீணை, இதய கனி, இதயம், இதயத்தில் நீ, இதய தாமரை, இதயத்தை திருடாதே, இப்படி வரிசை கட்டி இதயம் ஆட்சி புரிந்து வருகிறது. வசந்த மாளிகை எனும் சிவாஜியின் காதல் காவிய படத்தில் சிவாஜி தனது காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகையை வாணிஸ்ரீயிடம் சுட்டி காட்டியபடி பேசும் காதல் வசனங்கள் காவியமாக இன்றும் பேசப்பட்டு வருகிறது. வாணிஸ்ரீயும் சிவாஜியின் வசனத்தை கேட்டுவிட்டு, இந்த அளவிற்கு உங்கள் இதயத்தை கொள்ளை கொண்டிருக்கும் தேவதை எங்கே என்று பார்க்கிறேன் என்பார். பதிலுக்கு சிவாஜியும் அருகில் இருக்கும் கண்ணாடி மாளிகையை சுட்டி காட்டியபடி, அங்குதான் என் தேவதையும் இருக்கிறாள், எனது இதயமும் அங்குதான் இருக்கிறது என்பார். படத்தின் கதையோட்டத்தின் கதையின் மையத்தில் சிவாஜி, ஏ திருடனா ஏ இதயத்தை என்பார். புதிய வார்ப்புகள் என்ற பாரதிராஜா படத்திலும் இதயம் குங்குமம் இரண்டு வார பத்திரிகைகளையும் கொண்டு காதல் வார்த்தை ஜாலம் புரிந்திருப்பார் வசனகர்த்தா. நாயகி ரதியின் தம்பியிடம் நாயகன் பாக்கியராஜ், நான் குங்குமம் தர்றேன், உங்க அக்காவோட இதயத்தை வாங்கிட்டு வா என்பார். ரஜினியின் மாபெரும் வெற்றி படமான பாட்ஷாவிலும் கூட எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயா அவர்கள் எழுதிய வசனத்தை ரஜினி, நான் என்னோட இதயத்தை கேட்டதா எதுவும் செய்வேன், எதுவும் நடப்பேன் என்பார். சரி நேயர்களே, சினிமா பாடல்களில் இதயம் ஆட்கொண்ட அழகை, நளினத்தை, சோகத்தையும் கூட இப்போது பார்க்கலாம். இருவர் உள்ளம் திரைப்படத்தில் பி சுசீலா அம்மா பாடிய இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா, இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா என்ற வீணை பாடல் இன்றும் பிரசித்தி பெற்ற பாடல். அடுத்து பழனி திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சகோதரர்களின் பிரிவில் டிஎம்எஸ் பாடுவார். இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே, வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும் இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே.
அதே டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் இன்று போல் என்றும் வாழ்க என்ற எம்ஜிஆர் திரைப்படத்தில்
இதயத்தில் இருந்து இதழ்கள் வரை அதில் ஏதோ ஒரு வகை புதிய கலை
என்ற காதல் கிறக்க பாடல் இடம்பெற்றிருக்கும். அதை டிஎம்எஸ் பாடியிருப்பார். அடுத்து இதய கோவில் திரைப்படத்தில் இதயம் ஒரு கோவில் அதில் உதயம் ஒரு பாடல் இதில் வாழும் தேவினி இசையை மலராய் நானும் சூட்டுவேன் இசைஞானியும் பாடியிருப்பார். பாடும் நிலா பாலசுப்ரமணியம் அவர்களும் இந்த பாடலை பாடியிருப்பார். அடுத்து புதிய வார்ப்புகள் படத்தில் ஜென்சி அவர்கள் இதயம் போகுதே என்னையே பிரிந்தே காதல் இளம் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காதோ
இதயம் போகுதே
என்னையே பிரிந்தே காதல் இளம் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது. இன்றும் தேவகானமாய் ரம்மிய பாடலாய் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அடுத்து இதயம் திரைப்படத்தில் இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொல்லுதே, இதயமே இதயமே நிழலும் என்னை வாட்டுதே, நிலவில்லாத நீல வானம் போலே இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொல்லுதே. அடுத்து அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தில் விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்திப் பொழுதில் வந்துவிடு, அலைகள் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்து விடு. என்ன நேயர்களே, உங்கள் இதயம் கவர்ந்தது தானே? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான திரைப்பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.